இன்று அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற மேலவை எதிர்க்கட்சி தலைவருமான அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுடைய பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் கொண்டாடுவதில் தமிழ்நாடு காங்கிரஸ் பெருமை கொள்கிறது. அரசியலில் நீண்ட நெடிய பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சட்டமன்றத்தில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கர்நாடகாவில் அமைச்சராக இருந்தவர். கர்நாடக சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியில் காங்கிரஸ் தலைவராக விளங்கியவர். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்று இந்தியா கூட்டணியை உருவாக்கிய பெருமை அவருடைய தலைமைக்கு சாரும். அவர் நீண்ட நெடிய நாள் வாழ்ந்து இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்குமான ஒரு மாபெரும் தலைவராக விளங்கி தொடர்ந்து தொண்டாற்றுவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை காங்கிரஸ் சார்பில் நாங்கள் வேண்டுகிறோம். அடுத்து இன்றைய தினம் நடிகர் திலகம் சிவாஜி அவருடைய நினைவு நாள். தனக்கென தனியிடம் பிடித்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கலை உலகில் முடிசுடா மண்ணாக விளங்கிய மாபெரும் கலைஞர், அன்பு சகோதரர் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்கள். சிவாஜி அவர்களும் தலைவர் காமராஜரும் அவர் காங்கிரசுக்கு ஆற்றிய பங்கும் மகத்தானது. அன்பு நடிகரும் சிறந்த கலைஞருமான சிவாஜி அவர்களை நினைவு கூறுவதில், புகழஞ்சலி செலுத்துவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அவரை இழந்து வாடும் கலை உலகத்துக்கு நாங்களும் இணைந்து அவரோடு எங்களுடைய அஞ்சலியை செலுத்துகிறோம்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.